உங்களுக்கு முடி கொட்டுதா? தினமும் ஒரு முழு கேரட் சாப்பிடுங்க. உங்கள் கண் பார்வை நல்லா ஷார்ப் ஆகணுமா? தினமும் ஒரு முழு கேரட் சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்கு immunity பவர் அதிகரிக்கணுமா? தினமும் ஒரு கேரட் சாப்பிடுங்க. உங்கள் இதயத்துக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு வேணுமா? தினமும் ஒரு முழு கேரட் சாப்பிடுங்க. உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோ ஆகணுமா? தினமும் ஒரு முழு கேரட் சாப்பிடுங்க. இப்படி கேரட்டோட நன்மைகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். நம்ம டெய்லியும் ஒரு முழு கேரட் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னா, கண் பார்வை நல்லா ஷார்ப்பாகுது, ஸ்கின் நல்லா பிரகாசமாக கிளியராக இருக்குது. தினமும் ஒரு கேரட் சாப்பிட்றவங்களுக்கு immunity பவர், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குதுன்னு ஒரு ஆய்வில் சொல்கிறாங்க. நம்ம இதயத்துக்கு ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன் தான் அந்த கேரட் இருக்குது. ஹார்ட் அட்டாக், இதய நோய்கள் எதுவுமே வராமல் இந்த கேரட் நம்மளை பாதுகாக்குது. கேரட் ஜூஸ் டெய்லியும் குடிச்சிட்டு வரவங்களுக்கு ஸ்கின் நல்லா க்ளோவாக நல்லா பிரைட்டாக இருக்குது. இவ்வளவு உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய இந்த கேரட் ரொம்ப ஈஸியாகவும் சீப்பாகவும் கிடைக்குது. ஆனால் நம்ம யாரும் தான் இதை சாப்பிட்றதில்ல. ஸோ இனியாவது டெய்லியும் ஒரு கேரட் சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கும் பியூட்டிக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்க லைஃப் அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.